அதான் நான் சொல்கிறேன், உயிர்கொல்லி நோய் உலகத்தில் வந்து மூன்று தான் தம்பி. ஒன்று மாரடைப்பு, இரண்டாவது கேன்சர், மூன்றாவது ஆக்சிடென்ட். இதை மூன்றும் இன்று நீ மனம் வைத்த, இன்க்ளூடிங் சூசைட், நூற்றுக்கு நூறு தடுக்க முடியும். இந்த மூணு மந்திரத்தில் தவறு விட்டுடுறோம்ல, அந்த மந்திரங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். பாரு, இப்போ ஒன்றுன்னு சொல்கிறேன். உயிரினும் தெய்வம் உடலினும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அதான் மூணு ஊக்கள் சொல்கிறேன். மூணு ஊக்கள் நீங்கள் கூடவே சொல்கிறீங்களா?
ஆ, கண்டிப்பாக.
உணர்வு,
உணவு,
உணவு, உடற்பயிற்சி, இந்த மூன்று ஊக்களை மூணு மந்திரமாக அறுபது வருடமாக சொக்கலிங்கத்துக்கு இதே தொழில் சொல்லிட்டு இருக்க உலக மக்கள் என்ன தெரியும்?
உணவு, உடற்பயிற்சி.
மூணு மந்திரங்கள்: எண்ணுகின்ற எண்ணம் சீராக, உண்ணுகின்ற உணவு சீராக, சீரான உடற்பயிற்சி. இந்த மூணு மந்திரம் கடைப்பிடிப்பு நீ ஒரு பைசா செலவழிக்க வேணாமே.
நிச்சயம்.
அதை கடைப்பிடிக்க ஆரம்பித்து கொண்டிருந்தால், இதை பாருங்கள், இதை வச்சு ஒரு விளங்குறேன், நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இந்த முனை என்பது கருவறை, இந்த முனை என்பது கல்லறை. கருவில் தோன்றி கல்லறையில் மறைவு நம் கையில் இல்லை. இந்த இடைவெளி இருக்கின்ற கோடு தான் நம் வாழ்க்கை. அது நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று. இந்த மூணு மந்திரம் சொன்னேன்ல, இந்த மூணு மந்திரங்களை நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது, இதை பாருங்களேன், இந்த கோட்டை நீங்கள் கூட்டிக் கொண்டே போக முடியும். இல்லை சொக்கலிங்கம் மந்திரம் கடைபிடிக்க மாட்டேன்னா கோட்டையை குறைத்து கொண்டு இருபத்தி ஒன்று இறந்து விடுங்க. ஸோ.